தயாரிப்பில் ரஜினிகாந்த் அமிதாபன் ரொம்ப கம்பீரமான மேடை அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல் பேசின அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடல நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் உலகம்னு சொல்லும் போது ஒரு சொன்னாரா மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தானே தேசிய பறவை ஆகணும்னு கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா நீ என்ன நான் சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாதே என்னுடைய அடையாளம் என்னுடைய தனித்துவத்தை திருடாதே என்னை காத்துகிட்டு இருக்கிறேன் என் மானிடத்தை திருடாதேன்னு ஆனால் திருடனுக்கு வலிக்குது வலிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேர்ப்பட்ட குரல்களோடு இங்கே வருவதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிற்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு எனக்கு நேரம் கிடைக்கல கங்கிராஜூலேஷன்ஸ் இப்போ வி இன் த டெப்யூட்டி சிஎம் நம்மக்கிட்ட ஒரு டெப்யூட்டி சிஎம் இருக்கார் சமத்துவத்தை பற்றி பேசுகிறார் இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்னு பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ தேங்க்யூ